தமிழ் சினிமாவில் எத்தனையோ படங்கள் வந்திருந்தாலும் ஒரு சில படங்களை நம்மால் இன்றளவும் மறக்க முடியாது. அந்த அளவிற்கு அந்த படத்தின் தாக்கம் நம் மனதை விட்டு நீங்காமல் இருக்கும். அதிலும் நமக்கு பிடித்த நடிகர் நடித்து அந்த படம் மாபெரும் வெற்றி அடைந்தால் அந்த படத்தை தொலைக்காட்சியில் எத்தனை முறை ஒளிபரப்பு செய்தாலும் சலித்துக் கொள்ளாமல் நாம் பார்ப்போம். அந்த வகையில் கடந்த 2002ஆம் ஆண்டு வெளிவந்த படம் unnaininaithu. இந்த படத்தில் வேறு ஒரு நடிகர் நடிக்க இருந்து அதன் பிறகு surya நடித்து அந்த படம் வெற்றி அடைந்தது. இந்த விடயம் குறித்து தற்பொழுது இயக்குனர் விக்ரமன் தெரிவித்திருக்கிறார். அது என்ன என்று பார்க்கலாம். விக்ரமன் தமிழ் திரைப்பட இயக்குனர். மேலும் பார்த்திபனிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்தவர். இவருடைய படங்கள் அனைத்தும் தனித்துவம் கொண்டதாக இருக்கும். மேலும் குடும்பங்களோடு அமர்ந்து பார்க்கும் படமாகத்தான் இவர் எடுப்பார். அத்துடன் இவர் எடுக்கும் படங்களில் எல்லாம் பெண்களின் மீதான சமூக அக்கறை எப்பொழுதுமே இருக்கும். முதன் முதலாக புதுவசந்தம் என்கிற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு இயக்குநராக அறிமுகமானார். மேலும் இவர் பல வகையான வெற்றி படங்களை கொடுத்திருக்கின்றார். சூரிய வம்சம், பூவே உனக்காக, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், வானத்தை போல, unnaininaithu, பிரியமான தோழி போன்ற பல வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் இயக்குனர் விக்ரமன். unnaininaithu படத்தில் surya, Sneha, Laila, Ramesh கண்ணா, டெல்லி கணேஷ் ஆகியோர் நடித்திருந்தார்கள். இந்த படம் வெளிவந்து சூர்யாவிற்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இந்த படத்தில் முதன் முதலாக நடிக்க இருந்தது நடிகர் விஜய். இவர் படப்பிடிப்பு எல்லாம் முடிந்த பிறகு இந்த படத்தின் கிளைமேக்ஸில் தனக்கு உடன்பாடு இல்லை என கூறிவிட்டார். இது குறித்து இயக்குனர் விக்ரமன் கூறுகையில், ஆரம்பத்திலிருந்து இந்த படத்தின் கிளைமேக்ஸில் நடிகர் விஜய்க்கு உடன்பாடு இல்லை. நான் தான் அவரை சம்மதிக்க வைத்து இந்த படத்தில் நடிக்க வைத்தேன். மேலும் இந்த படத்தின் ஒரு பாடலின் ஷூட் முடிந்த நிலையில் என்னை விஜய் அழைத்து இந்த படத்தின் கிளைமேக்ஸில் எனக்கு உடன்பாடு இல்லாததால் நான் படத்தில் இருந்து விலகுகிறேன் என கூறிவிட்டார். அதன் பிறகுதான் surya இந்த படத்திற்கு ஒப்பந்தமாகி நடித்தார் என இயக்குனர் விக்ரமன் தெரிவித்துள்ளார்.